தன்னோட பாடி லாங்குவேஜ் ஆலையும் டைலாக் டெலிவரி ஆலையும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை பேச வைக்கிறேன் மரத நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல நல்ல வேலை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையே போடாம விட்டாரு அது இங்க வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சொல்ல கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அமீர் அவரது வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர் என்னனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வணக்கத்தை வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் பாடகரா நீங்க பேரை மா ஊரை மாற்றி சொல்லி அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சுக்கிறேங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்க பேர் எனக்கு தெரியலன்னு அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமாம் சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி சா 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 ஏமா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடாப்படுத்துற என் வார வார்த்தையே அதானம்மா அது சா சா சாந்தினி கரெக்டா சந்தினியா சரி ஏதோ ஒன்று சாந்தினி நமக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கிறோங்கம்மா என் விட்டுறாதீ அதே மாதிரி பொண்ணு ஒண்ணுக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்றைக்கி கட்டிப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் இளமையாகவே இருக்கார் அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காலி சத்தியசரவன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தான் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது அங்கே கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவில் இருந்தே நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டரும் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து எங்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை காட்டினார் அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறையா படங்கள் அவர் பிஸியாக இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடி